ஜூன் 6, 2025. இன்றைய வேத வசனம் உபாகமம் 30:8. நீயோ மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகள்படியும் செய்வாய். Today's Bible verse Deuteronomy 30:8. And you shall again obey the voice of the Lord and keep all his commandments that I command you today. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இன்றைய நாள் முழுவதும் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்தி அப்பா எங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்க போகின்றீரே. எங்களுடைய எல்லா தடைகளையும் நீக்கி ஆவியானவரே நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை ஆயத்தப்படுத்த போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, இப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. நீயும் மனம் திரும்பி கர்த்தரின் சத்தத்திற்கு செவி கொடுத்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற அவருடைய எல்லா கற்பனைகளையும் செய்வாய். ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட ஆவியானவரே உம்முடைய கற்பனைகளை எல்லாம் கை கொண்டு உம்முடைய வேதத்தில் இருக்க ஒவ்வொரு வசனத்திலும் கை கொண்டு அப்பா அதன்படி நடக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றப் போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆவியானவரே, யாரெல்லாம் அப்பா பாவத்திலையும் அப்பா எல்லா காரியங்களிலும் தேவையில்லாத காரியங்களையும் வழி தவறி தப்பி போன ஆடுகளைப் போல திரும்பி கொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் அப்பா இன்றைக்கு நீர் மனம் திரும்பி அப்பா உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும்படியான ஆடுகளாய் மாற்றப் போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்குவீராக. அன்பு சகோதரி சகோதரனை, வாலிப பிள்ளைகளே, முதியவர்களே, ஒவ்வொருவரும் துதிங்க, ஜெபிங்க. இன்றைக்கு கூட நாம் ஆண்டவர் சத்தத்திற்கு செவி கொடுத்து மனம் திரும்பி அவருடைய கற்பனைகளை கை கொள்ளும்படியான ஞானத்தை பெற்றுக்கொள்ள போகின்றோம். ஆவியானவரே உமக்கு நன்றி ராஜா. இந்த சத்துருவின் சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுக்காதபடிக்கு அப்பா நீர் எங்களுடைய உம்முடைய சத்தத்திற்கு நாங்கள் செவி கொடுக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் மேல் ஊற்றுவீராக. ஆவியானவரே, இந்த சத்ரு எங்களை தவறான வழிகளிலும் பாவத்தின் வழிகளிலும் ஆவியானவரே தள்ளி கொண்டிருக்கா என் தகப்பனே. ஆவியானவரே, இந்த உலகத்தை அழிந்து போக போகின்ற இந்த உலகத்திற்குரிய அநேக காரியங்களிலும் இச்சைகளிலும் மாயைகளிலும் எங்கள் சிக்கிக்கொள்ள செய்து கொள்ள பண்ணுகின்றாய் என் தகப்பனை. எப்பொழுது கூட இறங்குவீராக அப்பா. எங்கள் ஒவ்வொரு குடும்பங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. குடும்பங்களில ஆவியானவரே இந்த சத்ரு செய்கின்ற எல்லா அப்பா எல்லா தவறான காரியங்களையும் இன்றைக்கு எடுத்து போடுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனை. ஆவியானவர் எப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. அப்பா உம்முடைய சத்தத்தை நாங்கள் கேளாதபடிக்கு எங்களை செவிகளிலே அடைத்து அப்பா எங்களை இந்த சத்ரு இந்த உலகத்தை காண்பித்து கொண்டு இருக்கின்ற என் தகப்பனை அதையெல்லாம் இன்றைக்கு எடுத்து போடுவீராக. இந்த உலகத்துக்காக வாழாதபடிக்கு அப்பா ஆவியானவரே உம்முடைய உம்முடைய கட்டளையின்படி வாழும்படியாக எங்களை ஆயத்தப்படுத்துங்க ராஜா. ஆவியானவரே அப்பா, அந்த பரலோகத்துக்கான வாழ்க்கை வாழும்படியான ஞானத்தை இன்றைக்கு எங்கள் ஒவ்வொரு மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறேன், ஜெபிக்கிறேன் தகப்பனை. இப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. ஆவியானவர் அன்பு சகோதரனை துதிங்க, ஜெபிங்க. வாலிப பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகள் அப்பா, அநேக பேர் இந்த சத்ரு அப்பா அவர்கள் எழும்பாதபடிக்கு உமக்கென்று எழும்பாதபடிக்கு தவறான வழிகளில் அப்பா அவர்களை தள்ளி கொண்டிருக்க என் தகப்பனை, உம்முடைய சத்தம் அவர்களுக்கு கேட்காதபடிக்கு அவர்களை செவிகளை அடைத்து வைத்து கொண்டிருக்க என் தகப்பனை எப்பொழுது கூட இறங்குவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, இன்றைக்கு அவர்களோடு பேசுவீராக. தவறான வழிகளில, பாவத்தின் வழிகளில சென்று கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா. இதனால பெற்றோர்களுக்கு கவலை, குடும்பத்தில் பிரச்சனைகள், அநேக பிரச்சனைகள், சண்டைகள், வேதனைகள். ஆவியானவர் எப்பொழுது கூட இறங்குவீராக, இறங்குவீராக. ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவரை வாலிப பிள்ளைகளை தொடுவீராக. உமக்கென்று எழும்பும்படியாய், உமக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள் மேலே ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் எங்கள் தகப்பனை. நன்றி அப்பா, நன்றி ராஜா. இன்னும் கூட அநேக அப்பா சிறு பிள்ளைகள் அப்பா, படிக்கிற பிள்ளைகள் ஆவியானவரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே அப்பா அந்த பிள்ளைகளுக்கு கஷ்டம், வேதனை, துன்பங்கள், அவமானங்கள் சொல்லிட்டு அநேக பிள்ளைகள் அப்பா தற்கொலைக்கு முயன்று கொண்டிருக்காங்க ராஜா. இன்றைக்கு கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற, படிக்கிற பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஆவியானவரே இந்த சத்ரு சத்தத்திற்கு அவர்கள் செவி கொடுக்காதபடிக்கு உம்முடைய சத்தத்திற்கு செவி சாய்த்து ஆவியானவரே அப்பா மரணத்துக்குள் போகாதபடிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாதுகாத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறேன் தகப்பனே. அப்பா பெற்றோர்களுக்கு எவ்வளோ கவலை என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஒவ்வொரு ஆசிரியர்களையும் ஆசீர்வதிங்க அப்பா. பிள்ளைகளை அவர்கள் எப்படியோ அந்த கேற்றப நடந்து கொள்ளும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனை. எப்பொழுது இறங்கோ ராஜா, இறங்கோ ராஜா. இன்றைக்கு ஒவ்வொருவரையும் அப்பா உம்முடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும்படியாய் மாற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனை. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.